Hello friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாத ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். அதாவது இப்ப தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது மாதமானது நடந்துட்டு இருக்கு. இந்த ஐந்தாவது மாதம் முடிவதற்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்களே இருக்குங்க. இந்த ஐந்தாவது மாதம் முடிந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆறாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த ஆறாவது மாதம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதங்க. இந்த புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆன பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி நேர்களுக்கும் தலையெழுத்து மாறுங்க. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசி நேர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்றதுக்காக டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி நேர்களுக்கா இந்த புரட்டாசி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்குங்க. அதுல இன்னைக்கு இந்த வீடியோல பாத்தீங்கன்னா மீனம் ராசி நேர்களுக்கான பலனை பார்க்க போறோம். ஸோ மீன ராசி நேர்கள் கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. உங்க ராசிக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா மீனம் ராசி நேர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவாகவும் அதே போல பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாகவும் இருக்க போகுது. ஸோ மீனம் ராசி நேர்கள் மறக்காம இந்த வீடியோவை முழுமையா பார்த்து பயனடைங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மீனம் ராசி நேர்கள் வந்து தம்மை போலவே மற்றவர்களுக்கும் காலத்தை வீணாக்காமல் நடந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமுடைய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல வழியிலும் பண வரத்து இருக்கலாம். காரிய தடைகள் அனைத்துமே நீங்கிடும். மற்றவர்களின் மீது இரக்கம் ஏற்பட்டு உதவிகள் செய்வீர்கள். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உங்களுக்கு ஏற்படலாம். பெரியவர்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகலாம். பெரும் புள்ளிகளின் அறிமுகம் கண்டிப்பா இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மீனம் ராசி நேர்களுடைய தொழில் வியாபாரம் இந்த புரட்டாசி மாதம் எந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். தொழில் வியாபாரம் மூலம் பார்த்தீங்கன்னா லாபம் உங்களுக்கு வரலாங்க. வாக்கு வன்மையால் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். புதிய வாடிக்கையாளர்கள் நிறையவே உங்களுக்கு கிடைப்பார்கள். பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகலாம். கடன் வசதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் முழுமையாகவே கிடைக்கலாம். அதாவது மீனம் ராசி நேயர்கள் ஏதாவது ஒரு வகையில கடன் உதவி ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த புரட்டாசி மாதம் அது உங்க கைக்கே தேடி வரும் அப்படின்னு சொல்லலாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் புதிய பதவி உயர்வு கிடைக்கலாம். அதே போல மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அவங்களுடைய அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க.
நிலுவையில் இருந்த பணம் அனைத்துமே உங்களுக்கு வந்து சேரலாம். அடுத்துல மீனம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படலாம். இந்த புரட்டாசி மாதம் உங்களுடைய குடும்ப சுகம் பூர்ணமாக கிடைக்கலாங்க. கணவன் மனைவிக்கிடையே திருப்தியான நிலை காணப்படும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சுப காரியங்களில் குடும்பத்தினருடன் கலந்து கொள்வீர்கள். இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா மீனம் ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய குடும்பம் ரீதியான ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். அந்த நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வா அமைய போகுது. வாய்க்கு ருசியான இனிப்பு மற்றும் உணவுகள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான யோகமான மாதமாக அமைய போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீனம் ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்த வேலையை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அதாவது எவ்வளவு பெரிய வேலையா இருந்தாலும் அது அனைத்துமே வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு தைரியம் மீனம் ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு கட்டாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க. பெரியார் மூலம் அனுகூலம் உண்டாகலாம். இந்த புரட்டாசி மாதம் மீனம் ராசி நேயர்களுக்கு பணவரத்து திருப்தியை தரப்போகுது. அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா லாபமான காலமாக அமையலாம். பண வரவு உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா திருப்தியை தரப்போகுது. எதிர்பார்த்த செய்தி பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா மேலிடத்தின் நேரடி அங்கீகாரத்தை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அரசியல்வாதிகளுக்கும் இந்த புரட்டாசி மாதம் ஒரு வெற்றிகரமான மாதமாக கண்டிப்பா இருக்க போகுது. அதே போல மீனம் ராசியில இருக்கக்கூடிய கலை துறையினர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். கலைத்துறையினர் நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய கௌரவம் உயரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கலைத்துறையில இருக்கக்கூடிய நேயர்களுக்கு அவங்க விரும்பிய பதவி உயர்வுகள் இந்த மாதம் கண்டிப்பா கிடைக்க போகுது. வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். கைவிட்டு போன பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மீண்டும் உங்களுடைய கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல மீனம் ராசி நேயர்கள் இந்த நேரத்துல உங்களுடைய அலட்சிய போக்கை கைவிடுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீனம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். மாணவர்கள் உங்களுடைய படிப்பில் இந்த மாதம் முன்னேற்றம் ஏற்படலாம். கல்வியில் வெற்றி பெற தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதனால இந்த மாதம் முழுவதும் மீனம் ராசியில இருக்கக்கூடிய நேர்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா உற்சாகமான ஒரு சூழ்நிலை ஏற்பட போகுது. அதாவது மீனம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதம் உற்சாக மாதமாக அமையலாம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீனம் ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். முதல்ல மீனம் ராசியில புரட்டாதி நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் ஏற்படலாம். அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வீண் கவலைகளும் நீங்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல மீனம் ராசி நேயர்களுக்கு ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். சகோதரர்களால் நன்மை உண்டாகலாம். துணிச்சலாக எதையும் செய்ய ஈடுபடுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழில் வியாபாரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த புரட்டாசி மாதம் விருத்தி அடையலாம். தடைப்பட்ட நிதி உதவி அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்க கைக்கு வந்து சேரலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீனம் ராசியில உத்திராடதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்க. உத்திராடதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வரவேண்டிய இருந்த பணம் உங்க கைக்கு வந்து சேராமல் இருக்கலாம். அதே போல வரவேண்டிய இருந்த வராமல் நின்ற ஆர்டர்களும் பார்த்தீங்கன்னா வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களின் வேலை பளு, வீண் அலைச்சல் இது எல்லாமே இந்த மாதம் குறையக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறையலாம். புதிய வீடு வாங்கும் முயற்சியில் கண்டிப்பா பார்த்தீங்கன்னா நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. சிலர் பார்த்தீங்கன்னா பழைய வீட்டை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீனம் ராசியில ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வாகனம் மூலம் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படலாம். பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் இந்த மாதமாக இருக்க போகுது. குடும்பத்தினருடன் பார்த்தீங்கன்னா விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள நேரிடலாம். அதே போல பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பலவிதமான மன குழப்பங்கள் இருந்திருக்கும். அந்த குழப்பம் அனைத்துமே தீரக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இருக்க போது தைரியமாக எந்த காரியத்தையும் செய்து முடிப்பீர்கள். அதே போல இந்த மாதம் மீனம் ராசி நேயர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கலாம். ஸோ மீனம் ராசியில இருக்கக்கூடிய நேயர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்க போகுது. மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குருவிற்கு வியாழக்கிழமையில் கொண்டை கடலை நிவேதனமாக செய்து மனதார வணங்கி வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வருமானம் உயரலாம். அதே போல உங்களுக்கு மன அமைதியும் கிடைக்குங்க.
ஸோ மீனம் ராசி நேயர்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்று மற்றும் இரண்டு. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா புதன் மற்றும் வியாழன். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த புரட்டாசி மாதம் மீனம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.